அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் மூன்றாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி நாலு கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். பன்னிரெண்டு ராசியில நீங்க என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. இப்பன்னிரெண்டு ராசிக்கான பலனை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கான ஜோதிடத்துக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும். உங்கள் வீட்டில் நிறைய கஷ்டம் இருக்குது, எப்போ பார் சண்டை சச்சரவாக இருக்குது, உங்களுடைய வார்த்தையை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, அதே போல் உங்களுக்கு நிறைய தடைகள் இருக்குது, தடங்கள் நடக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான பலன்கள் சொல்லப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். மேலும் உங்களுடைய அனுபவம் விரிவடையும். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளுடன் மோதல் ஏற்படலாம் என்பதால் வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. பொறுமையாக இருக்க வேண்டும். விமர்சனங்களை விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய குறைந்த புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் நட்பான முறையில் அணுக இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்க ஏதுவான நாள் அல்ல. புதிய முயற்சிகள் தவறான பலன்கள் மற்றும் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியமாக இருக்க அமைதியான மனநிலையில் இருக்க வேண்டியது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திருப்தியற்ற குழப்பமான மனநிலையில் காணப்படுவீர்கள். இதனால் உரிய முயற்சிகள் எடுப்பது கடினமானதாக இருக்கும். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை அதிகப்படி அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். முறையாக திட்டமிட்டால் குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சாதாரணமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே காணப்படும். ஆன்மீக தொடர்பான பயணங்கள் இன்று மேற்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளில் சற்று சலிப்பை உங்களுக்கு கொடுக்கலாம். கூடுதல் பொறுப்புகள் ஏற்க வேண்டியிருக்கலாம். பணிக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைப்பது கடினம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மன சஞ்சலங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் துணையுடனான உறவில் மகிழ்ச்சியை பராமரிப்பது கடினமாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிப்பு ஏற்படலாம். உரிய நேரத்தில் உணவு உண்ண வேண்டும். கார உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான நாளாக உங்களுக்கு இருக்கும். நெருங்கிய நண்பர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பணிக்காக மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். உங்களுடைய திறமை பாராட்டை பெறும். இன்று பணியில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் அவருடைய பாராட்டை பெறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு காணப்படும். சேமிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கடவுள் அருளால் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆற்றலும் தன்னம்பிக்கையும் குறைந்து காணப்படலாம். இந்த மனநிலை உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கலாம். இன்று தனிமை உணர்வு காணப்படலாம். எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு எதிராக அமையும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் தாமதங்கள் ஏற்படலாம். எனவே திட்டமிட்டு முறையாக பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அற்ப விஷயங்களில் குறை காண்பீர்கள். நல்லுறவை ஏற்படுத்த சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்காது. பணத்தை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. பல்வலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பதட்டத்துடனும் குழப்பத்துடனும் காணப்படுவீர்கள். உணர்ச்சி வசப்படாமல் அமைதியை பராமரிப்பது நல்லது. இன்று நற்பலன்களை காண முடியும். தெய்வீக இசை கேட்பது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் பதட்டமான சூழ்நிலை காணப்படுகிறது. சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவை பராமரிக்க முடியாது. குடும்பத்தை பொறுத்தவரை குறைவான புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மௌனம் கடைபிடிப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை இழுபறியாக இருக்கலாம். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் நிதிநிலையை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் ஒவ்வாமை காரணமாக தூக்கம் கெட்டு போகலாம். இனிப்பு மற்றும் எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பாக இருக்கும் நாளாக அமைகிறது. உங்களுடைய நம்பிக்கை நிறைந்து காணப்படும். எதிர்கால நலன் கருதி முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்படும். முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான தொடர்பு காரணமாக துணையுடனான உறவில் நல்ல புரிந்துணர்வு காணப்படும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். எதிர்கால பாதுகாப்பு கருதி மனம் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய அளவிற்கு உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் காணப்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீர்கள். உங்களுடைய முயற்சிக்கான பலனை பெறுவீர்கள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சீரானதாக இருக்கும். புத்திசாலித்தனத்துடன் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் நன்மதிப்பு உயரும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் காரணமாக உற்சாகமாக இருப்பீர்கள். இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். தேவைப்படும் அளவிற்கு பணம் காணப்படலாம். திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். எதிர்பாராத நன்மைகள் என்று காணப்படலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் இனிமையானதாக இருக்கும். உற்சாகமான வாய்ப்புகள் காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். பாராட்டு வார்த்தைகள் உங்களது துணையை திருப்தி அடைய செய்யும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயன் நிதிநிலையில் பயன் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. அதிகளவில் பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். உங்களுடைய உறுதி காரணமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வருத்தத்துடன் காணப்படுவீர்கள். உணர்ச்சி வசப்படாமல் உங்கள் உங்களை நீங்கள் அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இனிமையான இசையை கேட்பதன் மூலமாக மன ஆறுதல் பெறும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டமான சூழல் காணப்படும். ஓய்வெடுக்க நேரம் காணாது. திட்டமிட்டு ஒழுங்கான முறையில் பணியாற்றுவது சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குழப்பமான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்பத்திற்காக அதிகம் செலவழிக்க நேரிடலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக இன்று நிதிநிலையை சாதுரியமாக கையாள்வது கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டமான சூழ்நிலை காரணமாக தோல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. பிரார்த்தனை மேற்கொள்வது சிறப்பானது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய எதிர்ப்புகள் நிறைவேறாது. கவனமாக மற்றும் உறுதியுடன் திட்டங்களை மேற்கொள்வது நல்லது. தெய்வீக பாடல்கள் மற்றும் ஸ்லோகங்கள் சொல்வது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் விவேகத்துடன் செயலாற்றினால் வெற்றி நிச்சயம். சக பணியாளரிடமிருந்து இன்று தொல்லைகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காண இன்று இதனால் உறவில் நல்லிணக்கம் வைத்துக் கொள்ள முடியாது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இன்று நடக்கும். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்களுடைய சிறந்த செயல்திறன் மூலமாக நற்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பான நேர்மறையான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பாதுகாப்பு காணப்படும். வங்கி இருப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி வியூவர்ஸ்.